ஹாய் வணக்கம், நான் உங்கள் சுபாம பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ். தமிழ் என்ன பார்க்க போகிறோம்? கம்பராமாயணம் பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரு டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி சில நூல் நூலாசிரியர் பெயர்கள் பார்ப்போம். அதை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதனால இன்னைக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அதை பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு நூல் கொடுத்துருவாங்க, அந்த நூலுக்கு வேற வேற பேர் வச்சுருப்பாங்க. அது என்னன்னு அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ திருக்குறள் நம்மளுக்கு தெரியும், திருக்குறளுக்கு நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதெல்லாம் நம்ம பார்த்துருவோம். அதாவது திருக்குறளை என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. தெய்வ நூல், முப்பால், உத்தர வேதம், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ் மறை, உலக பொதுமறை. பொதுவாக உங்களுக்கு திருக்குறள் அப்படிங்கும்போது தெய்வ நூல், முப்பால் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை கேட்கலாம், ஓகேங்களா? தி திருக்குறள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் குறள் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறோம் இல்லையா, அந்த குறளை யாவும் வச்சுக்கோங்க. இந்த குறள் நம்மளுக்கு யார் கொடுத்தா? தெய்வம் கொடுத்தது. அப்போ குறள் தெய்வ நூல், திருக்குறள் தெய்வ நூல். அடுத்து இந்த குறள் வரணும்னா நம்மளுக்கு சின்ன வயசில் என்ன கொடுத்துருப்பாங்க? பால் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குரல் ஹை ஆகும். ஸோ முப்பால் இல்லாட்டி திருக்குறளில் மூணு பால் இருக்குது, முப்பால்கள் இருக்குது, அதை வச்சே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்திர வேதம். குறளை உறக்க பேசுகிறோம். உத்திர உறக்க, உத்திர உறக்க, குறளை உரத்த பேசுகிறோம். ஸோ உத்திர. அப்புறம் குறளில் இருந்து பொய் சொல்லக்கூடாது. நம்ம குறள் வழியாக நம்ம பேசுறது வந்து பொய் சொல்லக்கூடாது. ஸோ பொய்யா மொழி. அப்புறம் அந்த குறள் எங்கேருந்து வருது? வாயிலேருந்து வருது. அப்போ வாயுரை வாழ்த்து. அந்த குறளில் என்ன மொழி பேசுகிறோம்? தமிழ் பேசுகிறோம். அப்போ தமிழ் மறை. இந்த குறள் இல்லைன்னா உலகத்தில் வேறு எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. வாய் மட்டும் அமைதியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊமையாக இருந்தோம்னா எதுவுமே பண்ண முடியாது. அப்போ உலகத்தில் எல்லாமே நம்ம பண்ணணும்னா பொதுவான ஒரு விஷயம் குறள். அதான் உலக பொதுமறை. ஓகே, அடுத்து பத்து பாட்டு எட்டு தொகை. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சங்க இலக்கியம் அப்படின்னு சொன்னால் பத்து பாட்டு எட்டு தொகை. இந்த பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் பதினெண் மேல்கணக்கு நூல்களும் சொல்லுவாங்க. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா சங்கம் மருவிய காலம், பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னா சங்க காலம். பத்து பாட்டு எட்டு தொகை. ஓகே, அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது தான் பதிற்று பத்து. இது யாரை பற்றி சொல்லுதுன்னு நம்ம கேட்டிருப்போம். எந்த மன்னனை பற்றி சொல்லுதுன்னு கேட்டிருப்போம். சேரர். அதாவது சேரை எடுத்து பத்து போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் வச்சுருப்போம். இப்போ இந்த பதிற்று பத்துன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதோட வேறொரு பெயரை பாருங்க. உங்களோட அடைமொழியை பார்த்தீங்கன்னா சேரர் வரலாற்று பெட்டகம். அப்போ சேரர் வள வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூலை குறிப்பிடுதுன்னு கேட்டால் பதிற்று பத்தை நம்ம சொல்லணும். அதே தான் இங்கேயும் அவங்க வச்சுக்கோங்க. சேரு சேரு இருக்கு இல்லையா, அந்த சேரை எடுத்து பத்து போட்டுக்கிறாங்க. பதிற்று பத்து சேரர் வரலாற்று பெட்டகம். அகப்பாட்டு யாவும் இருக்குங்களா? அகப்பாட்டுனா அகநானூறு. அதாவது அகம் அப்படிங்கிறதுல நிறைய பாட்டு இருக்கு. ஆனா அகநானூறு அதோட பேரே வச்சு ஒரு பேரா வந்த ஒரு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு தான். ஸோ அகப்பாட்டு அப்படின்னு கேட்டால் அகநானூறை தான் சொல்லணும்.
அங்கே பார்த்துட்டோம். அகநானூறுனா நெடுந்தொகை. அதாவது நம்ம அகம்னா நம்ம மனம், மனது எப்படி இருக்கும், நம்ம நிறைய விஷயங்களை அதில் பூட்டி பூட்டி வச்சிருப்போம். அப்போ நெடு தொலைவில் இருக்கும். அப்போ நெடுந்தொகை அகநானூறு. நெடுந்தொகைனாலும் அகநானூறு, அகப்பாட்டுனாலும் அகநானூறு. அடுத்து புறநானூறு நம்மளுக்கு தெரியும், புறப்பாட்டு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். புறம் நானூறு அப்படின்னு படிச்சிருக்கோம். அதாவது புறம்பு நானூறு, புறநானூறு. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கக்கூடியதா, ஸோ அதனால நான் ஷார்ட்கட் சொல்லலை. அடுத்து பாருங்க, திருமுருகாற்றுப்படை, புலவராற்றுப்படை. அதே மாதிரி முல்லைப்பாட்டை என்னன்னு சொல்லுவோம், நெஞ்சாற்றுப்படை. மலைப்படுகடாம் என்னன்னு சொல்லுவோம், கூத்தானாற்றுப்படை. அதே மாதிரி திருமுருகா முருகா முருகன் வந்து ஒரு புலவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. திருமுருகாற்றுப்படை, புலவராற்றுப்படை. நாலடியார் நம்மளுக்கு தெரியும், நாலுன்னு சொல்லலாம். நாலுன்னு சொன்னாலும் நாலடியார் தான், நாலடி நானூறுன்னு சொன்னாலும் நாலடியார் தான். நாலடி எடுத்து வச்சு வேளாண் தொழில் பார்க்கணும்னு சொல்லியிருப்போம். அப்ப வேளாண் வேதமும் நாலடியார் தான். அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பெயர்கள் இருக்கு, அடைமொழி நிறைய இருக்கு. குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடப்பட்ட பாட்டுடைச் செயல், மூவேந்தர் காப்பியம், நாடக காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம், காரம் இருக்குல்ல, அந்த காரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு நாடகம் பார்க்க போறீங்க, அப்போ ஏதாச்சும் திங்கிறதுக்கு வாங்கிட்டு போவீங்க இல்லையா, அதை காரமாக ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு போகிறீங்க. காரமாக முறுக்கோ சிப்ஸோ வாங்கிட்டு போகிறீங்க. எத்தனை பேர் நாடகம் பார்க்க போகிறீங்க? ஒரு மூணு பேர் அப்படியே ஒரு கூட்டாக சேர்ந்து போவீங்களா, ஒரு மூணு பேர் போகிறீங்க. மூணு பேர் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மூவேந்தர் காப்பியம். நாடகம் பார்க்க எதுக்கு போறீங்கன்னு சொன்னீங்கன்னா நாடக காப்பியம். என்ன மாதிரி நாடகத்துக்கு போறீங்கன்னா, அதாவது தேசிய அளவில் ஒரு நாடகம் நடக்குது, அந்த நாடகத்துக்கு போறீங்க. ஸோ தேசிய காப்பியம். என்ன மாதிரி நாடகம்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று, நம்மளோட வரலாற்று நாடகம். அப்போ வரலாற்று காப்பியம். நம்மளோட வரலாறுலாம் அங்கே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முத்தமிழ் இருக்கு இல்லையா, அதோட தமிழ் இசைகள்லாம் அங்கே அப்படியே இசைக்கப்படுது. இதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா புறை ஏறிடுச்சு. நம்ம தான் காரம் சாப்பிட்டுட்டு இருக்கோம், முத்தமிழ் இசைகள்லாம் அங்கே இருக்கும் பொழுது நம்மளுக்கு புறை ஏறிக்கிச்சு. புரை மீன்ஸ் உரை சொல்லுவோம்ல, புரை ஏறிக்கிச்சு, உரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் உரையிடப்பட்ட பாட்டுடை செயல். அந்த முத்தமிழ் இசைன்னு ஏன் சொன்னேன்னா முத்தமிழ் காப்பியம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தோட இன்னொரு அடைமொழி பெயர். ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, புறையேறிச்சுன்னு சொன்னோம். அப்போ புறையேறிச்சுன்னு சொல்லிட்டா என்ன சொல்லியிருக்கோம், உரை அப்படின்னு சொல்லியிருக்கோம். உரையிட்ட பாட்டுடை செயல். சரி, இப்போ புறையேறிச்சு, அப்போ என்ன கேட்போம், தண்ணி கேட்போம். அதான் குடிமக்கள், குடியை மட்டும் எடுத்துக்கோங்க, குடி தண்ணி குடிக்க கேட்குறோம். ஸோ குடிமக்கள் காப்பியம். ஓகேங்களா? எப்படி நாடகம் பார்க்க போகிறோம், நாடக காப்பியம், அது தேசிய அளவில் நாடகம், ஸோ தேசிய காப்பியம். அது வரலாற்று நாடகம், ஸோ வரலாற்று காப்பியம். அது மூணு பேர் பார்க்க போகிறோம், ஸோ மூவேந்தர் காப்பியம்.
அங்கே போனால் நம்மளோட தமிழ் இசை, ஸோ முத்தமிழ் காப்பியம். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு பொறையேறிச்சு. ஸோ உரையிட்ட பாட்டுடை செயல். ஸோ அதுக்காக என்ன கேட்குறோம்? தண்ணி கேட்குறோம். ஸோ குடி குடிநீர் கேட்குறோம். ஸோ குடிமக்கள் காப்பியம். இது எல்லாமே சிலப்பதிகாரம். அதில் அந்த காரம் இருக்குது பார்த்தீங்களா, கார இம் லாஸ்ட்டில் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன் சிலப்பதிகாரம். அடுத்து அதிகமாக கேட்குற ஒரு இது இரட்டை காப்பியங்கள்னா என்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம். இது நான் எந்த ஒரு இதுவும் சொல்லணும் தேவையில்லை, இது உங்களுக்கே தெரியும். அடுத்து சீவக சிந்தாமணி. இந்த இதில் சீவகன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் செஞ்சுக்குவார். ஸோ அதை வந்து மனநூல்னு சொல்லலாம், காமநூல் அப்படின்னு சொல்லலாம். சீவகன் அப்படின்ற ஒருத்தவங்க நிறைய பேரை கல்யாணம் செஞ்சுக்கிறதுனால மனநூல், காமநூல். சீவக சிந்தாமணி மனநூல், காமநூல். அவ்வளோதான், இன்னைக்கு இது போதும். அடுத்து நம்ம கம்பராமாயணத்துக்கு போயிடுவோம், வாங்க பார்க்கலாம். இந்த கம்பராமாயணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழின் மிகப்பெரிய நூல் அப்படின்னு கேட்டால் கம்பராமாயணம் தான். தமிழின் மிகப்பெரிய நூல் கம்பராமாயணம். தமிழின் முதல் இதிகாச நூல்னு கேட்டாலும் கம்பராமாயணம், இதிகாச நூல்னு கேட்டாலும் கம்பராமாயணம், மிகப்பெரிய நூல்னு கேட்டாலும் கம்பராமாயணம். ஆனால் இதை இயற்றிய கம்பர் இதற்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னா ராமவதாரம். ஓகே, அப்படிப்பட்ட கம்பர் எங்க பிறந்தாரு, எத்தனாவது நூற்றாண்டுல பிறந்தாரு, அவர் காலத்துல இருந்த புலவர்கள்லாம் யாருன்னு பார்ப்போம். கம்பர்னா கம்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்புல தேர்ல தேர்ல கம்பு செஞ்சிருக்கோம், அதாவது கம்புல தேர் செஞ்சிருக்கோம். ஓகே, கம்புல தேர் செஞ்சிருக்கோம். அதற்கு மேல ஒரு மயில் உட்கார்ந்துருக்கு, அதற்கு பக்கத்துல ஒரு நாகம் உட்கார்ந்துருக்கு. கம்பு, தேரு, மயிலு, நாகம். அதாவது கம்பர் தேரழுந்தூர்ல, அதாவது மயிலாடு மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரழுந்தூர்ல பிறந்திருக்கிறாரு. அது எந்த மாவட்டம்னா நாகை மாவட்டம். ஸோ பாம்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நாகம் இருக்குன்னு சொன்னேன்னா அப்ப நாகை மாவட்டம். எதுல ஆயிருக்கு? கம்பாலான தேர். அதான் கம்பர் அப்படிங்கும்போது கம்பு அப்படிங்க அவங்க வச்சு சொல்றேன். தேர் அப்படிங்கும்போது தேரெழுந்தூர். எதுல மயில் உட்கார்ந்துருக்கு? ஸோ மயிலாடுதுறைக்கு அருகில். ஓகேங்களா? இவர் எந்த நூற்றாண்டுனா இவரோட காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அதாவது இரண்டாம் குலோத்துங்கனது காலத்துல இவர் இருந்திருப்பாரு. இவர் என்ன வேலை பார்த்தார்னா, மூன்றாம் குலோத்துங்கன் இருக்கார் இல்லையா, அவரோட அவையில அமைச்சரா இருந்தவர் கம்பர். இரண்டாம் குலோத்துங்கனது காலம் இவரது காலம், மூன்றாம் குலோத்துங்கனோட அவையில அமைச்சரா இருந்தது கம்பர். முக்கியமான ஒரு கொஸ்டின், இவரை ஆதரித்தவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. சடையப்ப வள்ளல், திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் கம்பராமாயணம் மட்டும் இல்லாம நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சடகோபரந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம். இதை எல்லாத்தையுமே பிரிப்பாங்க. இப்ப இதுல உழவரை பத்தி சொன்ன நூல் எது?
கலைமகளை பற்றி போற்றி பாடின நூல் எது அப்படிலாம் கேட்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதாவது உழவரை உழவர்களின் சிறப்பை கூறும் நூல் கம்பர் எழுதியதில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சு ஏர் எழுபது, ஏர் நம்ம உழுகிறதுக்கு ஈஸியானது ஏர். அப்போ ஏரை நம்ம எடுத்துக்குவோம். ஏர் எழுபது அப்படிங்கிறது உழவரின் சிறப்பை கூறும் ஒரு நூல். இன்னொரு நூல் இருக்குது. இன்னொரு நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கை வழக்கம். கையில் தானே ஏர் ஓட்டுவோம் அப்படி அவங்க வச்சுக்கோங்க. ஸோ திருக்கை வழக்கம், ஏர் எழுபது இரண்டும் உழவரின் சிறப்பை கூறும் கம்பரின் நூல்கள். அடுத்து கலைமகளை போற்றி பாடிய நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சரஸ்வதி அந்தாதி. அதுலேயே இருக்குது, வேற எதுலேயுமே அந்த மாதிரி ஒரு பேர் இல்லை, ஒரு பெண் பேர் இல்லை, அதெல்லாம் சரஸ்வதி அழகா இருக்குது. அப்போ கலைமகளை போற்றி பாடிய நூல் சரஸ்வதி அந்தாதி. அடுத்து நம்மாழ்வார், நம்மாழ்வாரே பற்றி பாடியதுன்னா சடகோபர் அந்தாதி. நம்ம ஆளு கோவப்படுவார், நம்ம ஆளு கோவப்படுவார், நம்மாழ்வார்னா நம்ம ஆளு, கோவப்படுவார்னா சடகோப்பர். அப்போ கோப்பர் கோவப்படுவார். நம்மாழ்வாரை பற்றி பாடியது சடகோபர் அந்தாதி. ஓகேவா? இப்போ கம்பர் கம்பராமாயணம் எழுதினாரு, அது கூட சேர்த்து சில நூல்களையும் எழுதினாரு. அது ஏன் எழுதினாரு, எந்த சிறப்பு கூறுதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்து இந்த கம்பனா கம்பராமாயணத்துக்கு வந்துடுவோம். அதில் எத்தனை காண்டங்கள் இருக்குது? அதாவது ஒன்று நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பெரிய நூல்னு வேற பார்த்துட்டோம், அவ்வளோ பெருசாக இருக்குது. அதை நம்ம சில சிலதாக பிரித்து பிரித்து வைக்கணும் இல்லையா? அது மாதிரி ஆறாக பிரிச்சிருக்காரு. எத்தனையாக பிரிச்சிருக்காரு? ஆறாக பிரிச்சிருக்காரு. அந்த ஆறுலையும் சில சில சின்ன சின்னதாக பிரிச்சிருக்காரு. அதை என்னன்னு சொல்லுவோம்? அந்த ஆறாக பிரிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதை காண்டம்னு சொல்லுவோம். அதுக்குள்ளேயும் குட்டி குட்டி குட்டியாக பிரிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதை படலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காண்டம்னா பெரும் பிரிவு, படலம்னா உட்பிரிவு. ஓகேங்களா? அந்த மாதிரி காண்டம் எத்தனை இருக்குன்னா ஆறு காண்டங்கள் இருக்குது. குட்டி குட்டியாக பிரிச்சுதான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த படலம் எத்தனை இருக்குன்னா நூற்றி பதிமூணு இருக்குது. அப்போ மொத்த பாடல்கள் எத்தனைன்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. அவ்வளோவையும் நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஆறு காண்டங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். என்ன அந்த ஆறு காண்டம்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம குழந்தை பருவத்திலேருந்து நம்ம பெரிய ஆளாகிற வரையும் உள்ள எல்லா காண்டத்தையும் அதில் சொல்லியிருப்பார். பாலகாண்டம், அதாவது குழந்தை பருவ காண்டம், பால் குடிக்கிற பருவம் குழந்தை பருவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பாலகாண்டம் குழந்தை பருவத்தை பற்றி சொல்லுது. அடுத்து அயோத்தியா காண்டம், அயோத்தி அப்படின்னா திருமண வாழ்வை பற்றி சொல்லுது. அடுத்து ஆரண்ய காண்டம், வனவாசத்தை பற்றி சொல்லுது. வனம் அப்படின்னா என்னது? காடு. அங்கே போயிட்டு வனத்தில் என்ன பண்ணுவோம்? காட்டில் போயிட்டு ஆராய்வோம். ஸோ ஆரண்ய காண்டம் வனவாசம். அடுத்து கிட்கிந்தா காண்டம், சீதையை பிரிதல். கிட்டு திட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, திட்டிட்டு சீதையை பிரிகிறது, கிட்டு திட்டு, அப்போ சீதையை பிரிதல். அடுத்து சுந்தர காண்டம், சுந்தரனாலே நம்மளுக்கு நல்லா தெரியும் அனுமன் தான். ஸோ அனுமனை குறிக்கிறது தான் எனது சுந்தர காண்டம். அடுத்து யுத்த காண்டம், யுத்த காண்டம்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ராமனுக்கும் ராவணனுக்கும் சண்டை நடக்கிறது, யுத்தம் நடக்கிறது தான் யுத்த காண்டம். இந்த ஆறு காண்டத்தை தான் கம்பராமாயணத்துல கம்பர் கூறியிருக்கிறாரு.
இதில் ஏழாவது காண்டமும் இருக்குது. என்னப்பா முதல்ல தான் ஆறு காண்டம்னு சொல்லி முடிச்சிட்டீங்க, இப்போ ஏழாவது காண்டம்னு இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த ஏழாவது காண்டத்தை கம்பர் எழுதலை, ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு. ஓகேவா? ஏழாவது காண்டம். ஆனால் கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள்னு கேட்டிங்கன்னா ஆறு தான் சொல்லணும். ஆனால் கம் ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட அந்த ஏழாவது காண்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா உத்தரகாண்டம் அப்படின்னு எழுதணும். உத்தரகாண்டம், ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட காண்டம் உத்தரகாண்டம், ஏழாவது காண்டம். நம்ம படலம்னு சொல்லி பார்த்தோம், நூற்றி பதிமூணு படலம், அதாவது குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், அதாவது உட்பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த படங்களை படலங்கள் எல்லாத்தையும் நல்லா பார்க்க முடியாது. அதனால முதல் படலம் எதில் ஆரம்பிக்குது, இறுதி படலம் எதில் முடியுதுன்னு பார்ப்போம். முதற் படலம்னு பார்த்தீங்கன்னா ஆற்று படலம், ஆறுலேருந்து ஆரம்பிக்குது. முதல் படலம் எதுலேருந்து ஆரம்பிக்குது? ஆறுலேருந்து ஆரம்பிக்குது. இறுதி படலம் எங்கே கொடு முடியுதுன்னா விடை கொடுத்த படலம் முடியுது. விடை கொடுத்த படலம், விடை லாஸ்ட்ல விடை வந்துருச்சு, ஸோ விடை கொடுத்த படலம். இந்த கம்ப ராமாயணத்தை எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பாருங்க. கம்ப நாடகம் எல்லாமே கம்ப கம்பன் வரும், ஸோ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படிலாம் சொல்கிறாங்களாம். அடுத்து ராம அவதாரம்னு சொல்லுவாங்க, இந்த ராம கதைன்னு சொல்லுவாங்க. இந்த ராம கதைக்கு என்ன பேர் கொடுக்குறாங்கன்னா ஆதி காவியம் அப்படின்னு இன்னொரு பேரும் கொடுக்குறாங்க, ஆதி காவியம். ஸோ இதுக்கு ஆதி காவியம்னு கொடுத்தாங்கன்னா இதை வடமொழியில இயற்றிய வால்மீகிக்கு ஆதி கவி அப்படின்ற பேர் கொடுக்குறாங்க. ஸோ ஆதிக்கவி அப்படிங்கிறது யாரோட பேரு? வால்மீகியோட பேரு. வான்மீகியோட பேரு. இதை நம்ம கம்பர்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க கூடாது, கம்பர் அப்படிங்கிறது தப்பு, வான்மீகி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆதி காவியம், ஆதிக்கவி அப்படின்னா என்னது? வான்மீகி. ஆதிக்கவி வான்மீகி. இது முக்கியமான கொஷின் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஆதரிச்சார் பார்த்தீங்களா, கம்பரை ஆதரிச்சார் பார்த்தீங்களா ஒருத்தவர், சடையப்ப வள்ளல், திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல்னு பார்த்தோம். அவருக்கு நம்ம ஏதாச்சும் சிறப்பு செய்யணுமேன்னு சொல்லிட்டு கம்பர் பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது பாடல்கள் பாடினார்ல, அதுக்கு ஆயிரம் பாடலுக்கு ஒவ்வொரு வீதம் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட ஆதரித்த அந்த சடையப்ப வள்ளலை பற்றி போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. எத்தனை பாடலுக்கு ஒரு வீதம் அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் சடையப்ப வள்ளலை புகழ்ந்து பாடியுள்ளார். சரி, அப்ப கம்பரின் சமகாலத்தவர், அதாவது அவங்க கம்பர் இருக்கும் பொழுது அங்க இருந்த பெரிய பெரிய புலவர்கள் யாருன்னா ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. கம்பர் இந்த கம்ப ராமாயணத்துல அதிகமா பயன்படுத்துற அணி என்னன்னு கேட்பாங்க. தற்குறிப்பேற்றணி. தற்குறிப்பேற்றணி. தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லுவாங்க. கதி எனப்படும் நூல் எத்தனை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கதி அப்படின்றத ரெண்டா பிரிச்சுக்கோங்க. க அப்படின்னா கம்பராமாயணம், தி அப்படின்னா திருக்குறள், அதான் கதி. தமிழுக்கு கதி கம்பராமாயணம் திருக்குறளும். அடுத்து இந்த கதைக்குள்ள போனோம் அப்படின்னா ராமன் சீதைன்னு ரெண்டு பேரு. ராமனின் மனைவி சீதை. ராமன் தம்பியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க யாருன்னா குகன், சுக்ரீவன், வீடணன்.
ராமன் ஒரு வில்லு வச்சிருப்பாரு. அந்த வில்லு பேர் கோதண்டம். அந்த வில்லு ஒரு தண்டம்னு அவங்க வச்சுக்கோங்க. ஸோ ராமனின் வில் கோதண்டம். அனுமன் அனுமன்னு ஒரு ஆள் இருந்தார். அனுமனை பற்றி சொல்கிற காண்டம் எதுன்னு கேட்பாங்க. பார்த்தோம் இல்லையா, சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அனுமனை பற்றி தான் இருக்கும். அது எத்தனாவது காண்டம்னு கேட்பாங்க. ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம், அனுமனை பற்றியது அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான். இந்த ராமன் பார்த்தீங்கன்னா அனுமன்கிட்ட கொடுத்து அனுப்பியிருப்பாரு. என்ன கொடுத்து அனுப்பியிருப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கணையாளி. ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது கணையாளி. இதே சீதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சூடாமணி. சீதை வந்து சூடா ஏதோ கொடுத்து விட்ருக்கா. சீதை சூடா ஏதோ கொடுத்து விட்ருக்கா. இலங்கையில சீதை இருந்த இடம் வந்து அசோகவனம். ராமனுக்கு சீதையிடம் தூது சென்றவன், ராமனுக்கு சீதையிட்டிருந்து தூது சென்றவன் அனுமன். அதே ராமனுக்கு ராவணனிடம் இருந்து, ராவணன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து தூது சென்றவன் அங்கதன். ஆனா இந்த மேட்டர் பார்த்தீங்களா, இப்ப நான் சொன்னேன்ல அங்கதன் ராமனுக்கு ராவணிடம் இருந்து தூது சென்றவன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து வால்மீகி எழுதியிருக்கார் இல்லையா, அந்த ராமாயணத்துல இந்த கதை இல்லை. அங்கதன் தூது இப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளோட ராமாயணத்துல தான் இந்த அங்கதன் தூதெல்லாம் இருக்கு. இந்த ராமாயணத்துக்கு என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு போர் நடைபெற்றுச்சு. ஓகேவா, ராமாயண போர் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நாள் நடைபெற்றது அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். ராமாயண போர் பதினெட்டு மாதம் நடந்தது. இதுலேயே இந்த பதினெட்டு வருடம், பதினெட்டு நாள், பதினெட்டு நாளிகை அப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ அதையும் பார்த்துருவோம். தேவ அசுர போர் அப்படிங்கிறது பதினெட்டு வருடம் நடந்தது. தேவ அசுரம், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கண்டிப்பாக பதினெட்டு வருடம் ஆகும். ஸோ வருடம் அப்படிங்கிறது அதிகம். அடுத்து மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதம் தான் என்னது, ராமாயண போர் பதினெட்டு மாதம் இப்போ நம்ம படித்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம், அது வந்து பதினெட்டு நாள். மகா வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிறா பதினெட்டு நாளில். மகா பரதநாட்டியம் கற்றுக்கிறா பதினெட்டு நாளில். மகாபாரத போர் பதினெட்டு நாளில் நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்குட்டுவனின் வடநாட்டு போர் பதினெட்டு நாளிகை நடந்தது. செங்குட்டுவனின் வடநாட்டு போர் பதினெட்டு நாளிகை நடந்தது. ஓகேங்களா, அந்த பதினெட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. அடுத்து ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதிலை அப்படின்ற ஒரு பிளேஸ். மிதிலை மிதிக்கிற இடத்துல நடைபெற்றிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமன் வனவாசம் போயிருப்பார். அந்த வனவாசம் எத்தனை நா ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டுகள். நாலு, ஓகேங்களா, பதினாலு. இன்ன வரையும் பதினெட்டு பதினெட்டுன்னு தான் படிச்சிருப்போம். ஸோ பதினாலு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்து இந்த கம்பராமாயணத்துல மணிமுடியாக விளங்கும் காண்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தர காண்டம். அதாவது அனுமனை பத்தி சொல்றதும் சுந்தர காண்டம் தான். இந்த மணிமுடியாக விளங்கும் காண்டம் அப்படின்னு கேட்டாலும் சுந்தர காண்டம் தான்.
ஓகே, அவ்வளோதான் இந்த நூலை பற்றி. அடுத்து கம்பரோட மகன் பெயர், கம்பரோட சமாதி எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்துடலாம். இந்த கம்பரோட மகன் பெயர் அம்பிகாபதி. கம்பரின் மகன் பெயர் அம்பிகாபதி. அம்பிகாபதி அமராவதின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? காதல் கதை, அதெல்லாம் இவர் தான், இவரே தான். இவர் எழுதின ஒரு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பிகாவதி கோவை. அம்பிகாவதியை அவர் பேர்லேயே அம்பிகாவதி கோவைன்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓகே, கம்பரோட சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட சிவகங்கை மாவட்டத்தில் நடராசன் கோட்டை அப்படின்ற இடத்துல இவரோட சமாதி இருக்குது. அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் என புகழ்ந்த புலவர் யாருன்னு கேட்பாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? அப்பாவா பையனா, பாரதியாரா பாரதிதாசனா? இங்கே என்ன பண்ணுறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க. அப்பா தானே இப்படி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளை பேசிக்கிட்டே இருப்பார். யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் வள்ளுவரை போல யாரும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளைகிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பாரதியார் அப்பா தான் அதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த கம்ப ராமாயணம் இருக்கு இல்லையா, அதை எங்கே அரங்கேற்றினார் கம்பர், எங்கே அரங்கேற்றினார்னா திருவரங்கம், அந்த இடத்துல தான் அரங்கேற்றினார், திருவரங்கம். அப்புறமா அனுமனோட பேர் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லின் செல்வன் அனுமன். ராமன் கங்கையாற்றை கடக்க உதவிய வேடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன். குகனோட தலைநகரம்னு பார்த்தீங்கன்னா சிரங்கி பேரம். குகனோட பறைன்னு பார்த்தீங்கன்னா துடிப்பறை. குகன் வந்து துடிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஸோ துடிப்பறை. அடுத்து நாய் அடியேன் அப்படின்னு கேட்டால் குகன். குகன்னா சிறுங்கிக்கிட்டே இருப்பார், ஸோ சிரங்கி பேரம். அவர் துடிச்சுக்கிட்டே இருப்பார், அவரோட பறை என்னன்னு பார்த்தீங்கன்னா துடிப்பறை. நாயை அடிப்பார், ஸோ நாய் அடியான் அப்படின்னு கேட்டால் குகன் அப்படின்னு சொல்லணும். தீரா காதலன் அப்படின்னாலும் குகன் தான். ராமன் மேல ஒரு தீரா காதலன், ஸோ தீரா காதலன் குகன். தாயினும் நல்லான்னா குகன். அவன் தான் சினுங்குவான், அவன் தான் நாய் அடிப்பான், அவன் தான் தீராத காதலும் வச்சிருக்கான், துடிப்பான், துடிப்பறை. அது மட்டும் இல்லாத தாயினும் நல்லான். ஓகே, யாதினும் இனிய நண்பன் அப்படின்னு கேட்டாலும் குகன். இனிய நண்பன் அப்படின்னு கேட்டாலும் குகன். ராமன் பார்த்தீங்கன்னா கார்குளம் நிறைந்தான் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ராமன். கார்குளம் நிறைந்தவன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராமன். ராமன்னா பெரிய ஆள், காரில் தான் இருப்பார். ஓகேவா, கார்குளம் நிறைந்தவன். கார் அப்படியே அவர் சுற்றி சுற்றி நிறைய காராக இருக்கும். ஏன்னா கார்னா ராமன் தான் கொஞ்சம் பெரிய ஆள், விஐபி மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து ராமன் அப்படின்றதுல நெடியவனாக இருப்பான், அடியலனாக இருப்பான். அடியலன் அப்படின்னு கேட்டாலும் ராமனை தான் சொல்லணும், நெடியவன் அப்படின்னு கேட்டாலும் ராமனை தான் சொல்லணும். கோதையில் குருசியில் அண்ணான் அப்படி கேட்டாலும் ராமன் தான். இருந்த வள்ளல் அப்படின்னு கேட்டாலும் ராமன் தான். வண்டுரை ஓதியும் வலியல் அப்படின்னு கேட்டாலும் சீதை. தவம் செய்த தவமாம் தையல் அப்படின்னு கேட்டாலும் சீதை. அதுக்கப்புறம் இந்த லைன் கொஞ்சம் ஃபேமஸான லைன், நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. இதை யார் கூறினார் அப்படின்னு கேட்பாங்க. சீதை ராமனிடம் கூறியது அப்படின்னு சொல்லணும். சீதை ராமனிடம் கூறியது நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அடுத்து கண்டனன் கற்பினும் கனியை கண்களால் அப்படின்னு சொல்லிட்டு அனுமன் கூறுறாரு. இதுல யாரை குறிப்பிடுறாங்க அந்த கர்ப்பிணி அப்படின்னு சொல்லிட்டு சீதையை. அடுத்து இதில் உள்ள பாடல்கள் லைன்ஸ் மட்டும் கேட்டுக்கோங்க, இதில் கேட்பாங்க. உலகம் யாவையும் தாமுழ வாக்களும், நல்லா எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? உலகம் யாவையும் தாமுழ வாக்களும் இப்படி சொல்லி லைன் கொடுக்கலாம். தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். விடுநனி கடிதென்றேன் மெய் உயிர் அணையானும் அப்படின்னு கேட்கலாம். துன்புழாதெனின் அன்றோ சுகமுழது அதுவன்றி அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். இந்த லைன்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், கம்பராமாயணம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஐம்பெருங்காப்பியத்தோட நம்ம சந்திக்கலாம். Thank you students. இது எல்லாத்தையுமே படிங்க, சீக்கிரமாக இதுக்கான டெஸ்ட்.